சுபஸ்ரீ, இப்ப நீ எதுக்கு என்ன அந்த காட்டுக்குள்ளார கூட்டிட்டு வந்திருக்க?
அக்கா, நாளைக்கு ஸ்கூல்ல அறிவியல் கண்காட்சிக்கா.
சரி சுபஸ்ரீ, நீ என்ன பண்ணலாம்னு இருக்க?
அக்கா, நான் கீழாநெல்லி தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்க்கா.
என்ன சுபஸ்ரீ, அறிவியல் கண்காட்சிங்கிற கீழாநெல்லியை தேடி அலைஞ்சிட்டு இருக்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
அக்கா, கீழாநெல்லி வந்து மருத்துவ குணக்கா, மஞ்சக்காமால நோயை குணப்படுத்துக்கா.
ஏய் சுபி, வெரி குட் ட்ரீ, நல்ல இன்ஃபர்மேஷன் எனக்கு கொடுத்துருக்க.
ஓகே, தேங்க்யூக்கா. அக்கா, காட்டுல பாம்பு வந்துச்சுன்னா நீ என்னக்கா பண்ணுவ?
ஆ, என்னடி?
இல்ல, காட்டுல பாம்பு வந்துச்சுன்னா நீ என்ன பண்ணுவேன்னு நான் கேட்டேன்.
ஏன்டி, நல்லா தானடி பேசிட்டு இருந்த, எதுக்குடி பாம்பை பத்திலாம் பேசுற?
அக்கா, புடிச்சு உன் டவுசர்ல விட்டுருவேங்க.
ஏய், என்ன சுபஸ்ரீ இப்படி பேசுற? ஐயோ பயமா இருக்குடி எனக்கு, பாம்புனாலே பயம்டி.
அக்கா, சும்மா விளையாட்டு சொன்னேக்கா, don't worry. எனக்கு ஸ்னேக்னா ரொம்ப பயம்க்கா.
சுபஸ்ரீ, நான் பாம்புக்கு பயப்பட மாட்டேன், நான் பிடிச்சி ஓன் ட்ரௌசர்ல விட்டுருவேன்.
பொடி டம்மு பீஸ்.
என்னடி நேரம் ஆக ஆக மரியாதை இல்லாம பேசுற?
ஏய் சீ, உனக்கு இந்த மரியாதை போதும், மூடிட்டு வாடி.
ஏய், நான் உன் அக்காடி, கொஞ்சம் மரியாதை குடுறி.
பாம்புக்கெல்லாம் போயிட்டு பயப்படுற, உனக்கு என்னடி மரியாதை?
ஹேய், பாம்புனா படைய நடுங்குண்டி வெண்ண.
ஏ சீ, வாய் மூடு, மூடிக்கிறேன், பின்னாடி வா.
சீ, ரொம்ப மோசமா பேசுறாங்க சுபி.
ஏ, பின்னாடி என்னடி சத்தம்?
ஒண்ணும் இல்லடி, உன்னெல்லாம் நம்பி நான் உன் பின்னாடி வந்தேன் பாரு, என்ன தாண்டி செருப்பாலே அடிக்கணும்.
ஏக்கா, நான் செருப்பு தரேன், உன்னை நீனே அடிச்சுக்கிறியா?
எது?
இல்ல, செருப்பு தரேன் அடிச்சுக்கிறியான்னு கேட்டேன்.
ரொம்ப தாண்டி பேசுற.
இன்னும் கொஞ்சம் பேசலாம், ஆனா எனர்ஜி இல்ல.
சுபி, நீ ரொம்ப பேசுனீங்கன்னா எப்படி திரும்பி போயிருவேண்டி.
போடி. ஆனா நீ போற இடத்துல தாண்டி பாம்பு புலி எல்லாம் வருது.
சுபி, பயமுடுத்தாதடி.
சீ, இவெல்லாம் ஒரு அக்காவை டவுசர்லயே உச்சா போயிருவாளாட்டுக்கு. இப்படியே அவளை பயமுறுத்தி எல்லா வேலையும் வாங்கிடலாம்.
ஏய் சீக்கிரம் நடடி, இந்த காட்டை விட்டு வெளியில போலாம்டி, பயமா இருக்குடி. பாம்பு கத்துற மாதிரியே சத்தம் கேக்குது.
நிஜமா நீ செருப்பை கழட்டி அடிப்பேன். பாம்பு போயிட்டு கத்து மாட்டி பெண்ண.
இல்லடி, பாம்பு கத்துற மாதிரி இருந்துச்சு சுபி.
பாம்பை கூப்பிடுதா?
வேணாம், வாடி போலாம்.
அந்த பயம் இருக்கணும் வா.
சுபஸ்ரீ, இந்த இதான் கீழா நெல்லியடி, பெருசு பெருசா வளர்ந்துருக்கே.
ஏய், அது சீத்த முள்ளடி வெண்ண. ஏண்டி, கீழா நெல்லி தரையில குட்டி உண்டா இருக்கும்டி. ஏண்டி, மரம் வாழ சோட்டுக்கு இருக்கு, இது போயிட்டு கீழா நெல்லியாடி? அப்படியே விட்டு வச்சுக்கோ, மண்டை வீங்கிக்கும்.
நன்னி நன்னின்னி நன்னின்னி நின்னி.
டேய், இது என்ன பழம்டா?
நன்னின்னி நின்னி.
ஏய், என்ன பழிச்சு காமிக்கிறியா?
நன்னின்னி.
ஏ, ஓங்கி அறை வாங்க போறேன்.
ஏய் சுபி, யாருடி இவன்?
ஏய், இவன் என்ன பழம்னு கேக்குறேன், பழிச்சு காமிச்சிட்டு இருக்காண்டி.
ஏதோ உன்னை பழிச்சு கட்டுறானா? ஏய், அவன் பழிச்சு கட்ட வாய்ப்படி, பார்க்க லூசு மாதிரி தாண்டி இருக்கான்.
எனக்கும் அப்படிதான் தெரியுது, இரு பேசி கொடுத்து பார்ப்போம். ஹலோ பிரதர், வணக்கம். இதுக்கு என்ன பழம்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
நன்னி நன்னின்னி.
ஏ, அவன் வந்ததுல இருந்து என்னை டார்ச்சர் பண்றான்டி, நன்னி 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 நன்னின்னு சொல்லியே.
ஏய் சுபஸ்ரீ, அவன் பைத்தியக்காரன்டி, அவனுக்கு பேச்சே வரல. அவன்கிட்ட போய் பேசியிருக்க பாரு, நீ லூசுடி. சரி வா ஓடிடலாம், கொஞ்ச நேரம் இருந்தா கழுத்தை கிடிச்சிருவான். சீக்கிரம் வா.